இன்றைக்கி நெய் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வீட்லேயே. அதுக்கு வந்து 1.5 கப்பு நான் கடலை மாவு எடுத்துக்கிறேன். இது வந்து நிறைய பேர் வந்து ஜெலிச்சு எடுத்துப்பாங்க. நம்ம ஜெலிச்சும் எடுத்துக்கலாம். ஜெலிச்சு எடுக்கலைன்னா நம்ம வந்து மிக்சிலையும் அடித்து எடுத்துக்கலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு வந்து ஸ்வீட்டு டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கறதுக்காக ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பேக்கிங் சோடா ஒரு சிட்டிகை ஆட் பண்ணிக்கிறேன். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ரொம்ப ஹார்டாகிடும். ஹார்டாகி அது வந்து நம்மளுக்கு வந்து கார பூந்தி மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு தடவை தண்ணி விட்டு கொஞ்சம் விஸ்க் வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கொஞ்சம் நல்லா லிக்விட் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் மிக்சியில் ஒரு தடவை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ கட்டிகள் எதுவும் இருக்காது, நல்லா ஈவனாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடும். ஸோ இந்த சோடா உப்பு உப்பு எல்லாமே எல்லா இடத்துலையும் ஈவனாக பட்டுரும். இப்போ அதை வந்து ஒரு எண்ணெய் கவருக்குள்ளே ஊற்றிட்டு லேசாக சின்ன ஓட்டையாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெஹந்தி போடுற அளவுக்கு தான் ஓட்டை இருக்கணும். அந்தளவுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோன்னா பூந்தி மாதிரி வந்துடும். இது வந்து இந்த நுரை அடங்கின உடனே, அதாவது பபுள்ஸ் அடங்கின உடனே அதை வந்து ஒரு வடிகட்டியில் எடுத்துருங்க. எடுத்து எடுத்து ஓரமாக வச்சுடுங்க. இதில் வந்து பாதியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சிடணும் லாஸ்ட்டில். பாதியை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பூந்தியாகவே வச்சுக்கணும். ஸோ வந்து நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணால் அது வந்து நல்லா ஈவனாக வந்து சுகர் சிரப் எல்லா இடத்துலையும் வந்து படும். அதுக்காக தான் நமக்கு எல்லா மாவையும் ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஜல்லி கரண்டிலையும் ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ ஜல்லி கரண்டியில் ஊற்றும் போதும் அப்படியே வந்து குட்டி குட்டியாக பபுள்ஸ் மாதிரி வந்துடும், பூந்தி பூந்தியாக. நீங்கள் நல்லா விட்டுட்டீங்க அப்படின்னா அப்படியே கிறிஸ்பியாக வந்து கார பூந்தி மாதிரி ஆகிடும். ஸோ அந்த பபுள்ஸ் அடங்கினோன்னு அடங்கினோன்னு எடுத்துடணும். இதே மீன் டைமில் நம்ம ஒரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 குழிக்கரண்டி எண்ணெய் விட்டு, சாரி நெய் விட்டு நம்ம முந்திரி, உலர் திராட்சை இதெல்லாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் வந்து எனக்கு உலர் திராட்சை பெருசாக பிடிக்காது, அதனால் முந்திரி மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஏலக்காய் வேணுனாலும் அதையும் அதே டைமில் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு ஏலக்காவும் வந்து வீட்டில் வந்து பவுட்ரு இல்லை, முழு ஏலக்காய் தான் இருந்தது, அதுதான் தட்டி போடணும். ஸோ அதனால் அதுவும் நான் ஆட் பண்ணல.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரை பாகு காய்ச்சிக்கலாம். 1.5 டம்ளர் நம்ம கடலை மாவு எடுத்ததுக்கு 3/4 டம்ளர் சர்க்கரை எடுத்துக்கலாம். இதுக்கு அந்த சர்க்கரை நனைகிற அளவுக்கு தண்ணி விட்டு பாகு காய்ச்சிக்கலாம். இதுக்கு நம்ம கலர் ஃப்ளேவர் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணியிருக்கேன். கலருக்காக ஆட் பண்ணிட்டு நல்லா பாகு காய்ச்சிக்கலாம். இது அரை கம்பி பதம் வரணும். அரை கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் அந்த முந்திரி வந்து நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, 2 குழிக்கரண்டி நெய் விட்டு அதை இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு இப்போது நம்ம வந்து அந்த பூந்தியில் பாதி வந்து மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதை ஆட் பண்ணிவிட்டு பாதி வந்து பூந்தியாகவே இருக்கும், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 to 15 minutes விட்டுடலாம். அதுக்கப்புறம் வந்து திரும்ப வந்து ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு வர வரைக்கும் கொஞ்சம் ஆற விட்டுடலாம். அந்த வெது வெதுப்பான சூட்டில் நம்ம லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். அவ்வளோதான்.